உலகத்துல ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கா?
குழந்தைகள் மனசுல எந்த கவலையும் இல்லாம. ஆமா.
மாஷா அல்லாஹ். வேற பணம் இருப்பவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்களா? பணம் தான் மகிழ்ச்சி என்றால். நோய் இல்லாதவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்களா? நல்ல மனைவி நல்ல குடும்பம் அமைந்தவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்களா? இல்ல. இப்ப பணம் மகிழ்ச்சி அல்ல, தெரியுதா? இப்ப இவர் ஒரு லட்ச ரூபாய் செக்கு கொடுத்துட்டேன்னு சொன்னா இவர் வாழ்க்கை ஃபுல்லா மகிழ்ச்சியா இருந்துருவா அதை வச்சு? இல்ல. பணம் மட்டும் மகிழ்ச்சி அல்ல, பணமும் மகிழ்ச்சி தான். அது இல்லைன்னா அது சந்தோஷம் இல்லை, எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டு சொல்லுவீங்களா? இல்ல. பணம் மகிழ்ச்சி தான், நோய் இல்லாம வாழ்றது மகிழ்ச்சி தான், அழகிய குடும்பம் அழகிய குழந்தை கிடைப்பது மகிழ்ச்சி தான். ஆனா இந்த மகிழ்ச்சிக்கெல்லாம் ஒரு வேல்யூ வரணும்னு சொன்னா அல்லாஹுடைய மார்க்கம் ஒன்றை சொல்லுகிறது. இந்த மகிழ்ச்சிக்கு இந்த சந்தோஷத்துக்கு ஒரு மதிப்பு வேணும்னு சொன்னா, இது நீடிக்கணும் நிலையாகணும்னு சொன்னா இந்த ஒரு ஷர்த், இந்த ஒரு நிபந்தனை இருந்தா நிலையாகும். இவர்களால் தான் அழகிய வாழ்க்கையை வாழ முடியும், மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும், நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். என்ன தன்மை அது?
நேமத்திற்கு நன்றி செலுத்துறது.
குர்ஆனுடைய ஒரு வசனம் அடிக்கடி கேட்கக்கூடிய வசனம் தான், அழகிய வாழ்க்கை என்று சொல்லுகிறது. அவர்களுக்கு நாம் அழகிய வாழ்வை வாழ வைப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஹயாத்தன் தொய்யிபா, அழகிய வாழ்க்கையை அவர்களை நாம் வாழ வைப்போம். யார் அவர்கள்? மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் வ உன்தா வ ஹுவ முஃமின் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. ஒரே நிபந்தனை தான். இந்த நிபந்தனை இருந்தால் வாழ்க்கை வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் வ உன்தா, நல்ல அமல்களை செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள். வ ஹுவ முஃமின், எப்போது எப்போது நல்ல அமல்களை செய்வீர்கள்? எப்போது? முஃமினாக இருந்தால், ஈமான் இருந்தால், அந்த அமல்களுக்கு ஒரு மதிப்பு இருந்தால், ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவர்களை நாம் வாழ வைப்போம் இந்த பூமியிலும் மறுமையிலும். எங்கே? ஹயாத்தன் தய்யிபா, அழகிய வாழ்க்கையில். இந்த பூமியில் மிகப்பெரிய செல்வந்தவன் யார்? காபிர்களில் யார்?
பில்கேட்ஸ்லாம் கீழே. யார்? காரூன் மிகப்பெரிய செல்வந்தன் காபிர்களில். முஃமின்களில் மிகப்பெரிய செல்வந்தவனாக செல்வந்தவராக வாழ்ந்தவர் யார்? அவரை மாதிரி செல்வந்தவரே கிடையாது இந்த பூமியில. யார்? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். எப்படி ஆட்சி இந்த பூமியில் அவர்களுக்கு முன்னாலும் அவர்களுக்கு பின்னாலும் அவர்களை போன்று வாழ்ந்தவர் யாரும் கிடையாது. அவ்வளவு அரசாங்கத்தில் அவ்வளவு செல்வத்தில் பல மில்லியன் பல பில்லியன் சொத்துகளுக்கு சொந்தக்காரர் யார்? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அவ்வளவு பிரம்மாண்டமான ஆட்சி இந்த பூமி முழுவதும். காரூன் காபிர்களில் செல்வந்தவனாக வாழ்ந்தான். இந்த இருவரில் யார் வெற்றியாளர்கள்? காரூனுக்கும் செல்வம் இருந்தது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமிற்கும் செல்வம் இருந்தது. ஆனால் முஃமின்களுடைய பார்வையில் யார் வெற்றியாளர்? ஏன் சுலைமான் வெற்றியாளர் அலைஹிஸ்ஸலாம்? என்ன இருந்தது அவரிடத்தில்? ஈமான் இருந்தது. அந்த ஈமான் தான் அவருடைய மதிப்பை உறுதியாக்கியது. காரூனுடைய செல்வம் என்னானது? என்னானது? அழிந்து போனது. அவனும் அதோடு அழிந்து விட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்தோழர்கள் மிகப்பெரிய செல்வந்தவர் யார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுக்கு ஒரு பேருண்டு, அல் அத்தீக் அவர்கள். யார் அவர்கள்? அல் அத்தீக். எல்லா அடிமைகளையும் என்ன செய்வார்கள்? விடுதலை செய்வார்கள். பிலாலை விடுதலை செய்தவர் யார்? ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. இன்னொரு செல்வந்தவர் யார்? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. இன்னொரு செல்வந்தவர் யார்? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த செல்வந்தவர்கள் எல்லாம் இவர்களுடைய செல்வத்திற்கும் மதிப்பு இருந்தது, இவர்களுக்கும் மதிப்பு இருந்தது. ஏன்? என்ன இருந்தது அவர்களிடத்தில்? மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் வ உன்சா வ ஹுவ முஃமின் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. வாழ்க்கையில் எந்த கவலையும் இல்லாமல் வாழ்ந்தார்கள். நபி சுலைமான் எங்கேயாவது கவலைப்பட்டார் என்று குர்ஆன் சொல்லுகிறதா? அலைஹிஸ்ஸலாம் கிடையாது. காரூன் பெருமை கொண்டான், திமிரு கொண்டான், மற்றவர்களை அடக்க வேண்டும் என்ற தன்மையை உள்ளத்திலே கொண்டிருந்தான். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் இவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பகுதியில் கவலை இருந்தது என்று சொல்ல முடியுமா? முடியாது. செல்வத்திற்காக, உலக வாழ்க்கைக்காக. ஏன்? என்ன இருந்தது அவர்களிடத்தில்? இப்ப எது இருந்தாலும் எது இல்லை என்றாலும், எது கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும், எது இருந்தால் உண்டு மகிழ்ச்சி.
ஈமான் இருந்தால் உண்டு மகிழ்ச்சி. பிலாலும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார், செல்வம் கிடையாது அவரிடத்தில். அபூபக்கர் அவர்களும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள், அவர்களிடத்தில் செல்வம் இருந்தது. ஆனால் இருவருக்கும் உள்ள மகிழ்ச்சிக்கு என்ன என்ன அளவுகோல்? ஈமான். இப்ப நான் முஃமினாக வாழ்ந்தால் நான் மகிழ்ச்சியாளன். இதை முதல்ல மனசுல பதிய வச்சுக்கோங்க. எனக்கு எது இருந்தாலும் எது இல்லை என்றாலும், நோயோடு வாழ்ந்தாலும், நல்ல குடும்பம் அமையவில்லை என்றாலும், நல்ல குழந்தைகள் கிடைக்கவில்லை என்றாலும், எனக்கு எதுவுமே இந்த பூமியில் இல்லை என்றாலும், நான் முஃமின் என்றால் நான் தான் பணக்காரன், நான் தான் மகிழ்ச்சியானவன். இது இல்லைன்னு சொன்னா செல்வம் இருந்தாலும் இல்லை என்றாலும், படிப்பு இருந்தாலும் இல்லை என்றாலும், கண்ணியம் இருந்தாலும் இல்லை என்றாலும், இதுவெல்லாம் எனக்கு கவலையையும் துன்பத்தையும் வேதனையும் தவிர எதையும் பெற்றுத்தராது. அல்ல அதைத்தான் முஃமின்களுக்கு அளவுகோலாக ஆக்குகிறான். ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியை கெடுப்பது எது? எது ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியை கெடுக்கிறது?
ஆசை. ஆசை.
கவலை. அதுக்கெல்லாம் ஒரு பேர் இருக்கு. இது தாக்குனா அந்த கவலை அவனுடைய வாழ்க்கையில் ஏற்படும். சோதனைகள், அது எந்த உருவத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம் நீங்கள் சொல்வதில். ஆனால் சோதனைகள் அவனை தாக்கினால் தான் எது வரும்? கவலை வரும். சோதனை இல்லாம யாரும் கவலைப்பட்டு இருக்க மாட்டாங்க, அப்படித்தானே? வாழ்க்கையில ஒரு சோதிக்கப்பட்டால்தான் அவனுக்கு கவலை என்று ஒன்று வரும். சோதனை இல்லாமல் கவலை அடைபவன் யாரும் இல்லை. அதை என்ன என்ன சொல்லுவார்கள் அல்லாஹ்வுடைய தீனில் சோதனைக்கு? ஃபித்னா. ஃபித்னா சோதனை. ஃபித்னா என்றால் என்ன? அரபி மொழியின்படி ஃபதன் என்ற வார்த்தையிலிருந்து உருவானது ஃபித்னா. ஃபத்தன் என்றால் தங்கத்தை செய்வதற்கு அதனுடைய உலோகத்தை சூடாக்கக்கூடிய அந்த ப்ராசஸ், அது அதிகமான வெப்பத்துல ஒரு டிகிரி அந்த டிகிரி செல்சியஸ்ல சூடாக்குவாங்கல்ல, அந்த அதை செய்வதற்கு ஃபத்தன் என்று சொல்லப்படும். இதை செய்பவர் ஃபத்தான். இதை செய்பவர் ஃபத்தான். எதற்கு செய்கிறார்? எதற்கு செய்கிறார்? பியூரான கோல்ட டுவெண்ட்டி போர் அல்லது டுவெண்ட்டி டூ கேரட்டை உருவாக்குறதுக்காக அவர் என்ன செய்கிறார்? அந்த உலோகத்தை எடுத்து அதை வெப்பத்துல சூடாக்கி சுத்தமாக்கி கொண்டு வர்றார். இப்போ சோதனை எதற்குத்தான்? ஒருவரை சுத்தமாக்குவதற்குத்தான். அரபி மொழியின்படி ஃபத்தன் என்ற வார்த்தை அப்போதுதான் அதற்கு பயன்படுத்தப்படும். அல்லாஹுடைய தீனில் ஃபித்னா என்ற வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பல இடங்களில் பயன்படுத்துகிறார். எல்லாவற்றையும் அல்லாஹ் ஃபித்னா என்று சில இடங்களில் குறிப்பிடுகிறார். எல்லா இட எல்லாவரும் ஃபித்னா தான். குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் என்ன செய்யும்? மரணத்தை சுவைத்து சுவைத்தே தீரும். வலனப்லூக்கும் பிஷ்ஷர்ரி வல் கைரி ஃபித்னா.
அவர்களை நாம் சோதிப்போம். எந்த ஃபித்னாக்களை கொண்டு? ஹைர் வ ஷர், நல்லது கெட்டது, நல்ல நன்மை தரக்கூடியது, தீமை தரக்கூடியது, கஷ்டம் தரக்கூடியது, இன்பம் தரக்கூடியது, இந்த இரண்டை கொண்டும் அவர்களை நாம் சோதிப்போம். என்ன அல்லாஹ் சொல்ல வருகிறான்? இந்த பூமியில் நீ பிறந்தது முதல் மரணிக்கும் வரை உனக்கு எது நடந்தாலும் அது ஃபித்னா. அது என்னதான்? சோதனை தான். எல்லாம் சோதனை தான். இந்த பூமியில் நீ பிறக்கும் பொழுது அல்லாஹ் உனக்கு செல்வத்தோடு உன்னை பிறக்க வைத்தால் அதுவும் சோதனை தான். ஒரு ஏழை குடிசையில் உன்னை பிறக்க வைத்தால் அதுவும் சோதனை தான். அழகிய மனைவியை உனக்கு கொடுத்தாலும் அதுவும் சோதனைதான். அழகிய மனைவி இல்லை என்றாலும் அதுவும் உனக்கு சோதனைதான். செல்வம் இருந்தாலும் இல்லை என்றாலும், நோய் இருந்தாலும் இல்லை என்றாலும், கஷ்டம் இருந்தாலும் இல்லை என்றாலும், இந்த உலகத்தில் அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட எல்லாம் சோதனைதான். ஏன் அல்லாஹ் சோதிக்க வேண்டும் என்னை? ஒரு காபிரை சோதிக்கலாம் அல்லாஹ், ஒரு முஷ்ரிக்கை சோதிக்கலாம். அவன் என்ன சொல்லவில்லை? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லவில்லை. நான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இறைவனை ஏற்றுக்கொள்கிறேன். ஏற்றுக்கொண்ட இறைவன் என்னையே நல்லா சோதிக்க வேண்டும்? அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான். அலிஃப் லாம் மீம் ஹஸிபன் நாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா. ஈமான் கொண்டோம் என்று சொல்லிவிட்டாலே உங்களை அல்லாஹ் அப்படியே போங்கன்னு விட்டுவான்னு நினைக்கிறீங்களா? ஆமன்னா யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். அவர்களை சோதிக்காமல், எப்படி தங்கத்திலிருந்து அந்த உலோகத்திலிருந்து தங்கத்தை சுத்தமாக்குவதற்கு எப்படி அந்த ப்ராசஸை ஒருவன் செய்கிறானோ அது போன்று அல்லாஹ் அவர்களை சோதிக்காமல் விட்டுவிடுவான் லா இலாஹ இல்லல்லாஹ் கூறினால் என்று எண்ணிக்கொள்கிறீர்களா? அல்லாஹ் கூறுகிறான், அப்படி அல்ல, உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களை அல்லாஹ் சோதித்திருக்கிறான். ஏன்? ஃபலயஅலமன்ன அல்லாஹு அல்லதீன ஸதகு வலயஅலமன்னல் காதிபீன். உங்களில் உண்மையாளர்கள் யார், பொய்யர்கள் யார் என்பதை அல்லாஹ் பிரிப்பதற்காக. ஏன் அல்லாஹ் பிரிக்க வேண்டும்? ஏன் இந்த ஃபித்னாவை ஒருவனுக்கு அல்லாஹ் கொடுக்க வேண்டும்? எதற்கு? சோதிச்சு அல்லாஹ் என்ன செய்ய போறான்? பரிசுத்தப்படுத்தி என்ன செய்ய போறான்? நீ ஒரு சுத்தமான பூமிக்கு தயாராக வேண்டும் என்றால் உன்னை அல்லாஹ் சுத்தப்படுத்தியே ஆக வேண்டும். நீ சுத்தம் இல்லாம அங்க போக முடியாது. உண்மையா இல்லையா? சொர்க்கம் யாரால் தயாரிக்கப்பட்ட பூமி? அல்லாஹுவால். அல்லாஹ்வால் அலங்கரிக்கப்பட்ட பூமி. அங்கே படைக்கப்பட்ட ஒவ்வொன்றும் அல்லாஹ் அழகாக்கியது, அல்லாஹ் அழகாக்கியது. சுப்ஹானல்லாஹ். அந்த உலகத்தில் நீ வாழ வேண்டும் என்றால் உனக்கு அந்த தகுதி வேண்டும். அஹஸிபன் நாஸ் அம் ஹஸிபத்தும் அன் தத்குலுல் ஜன்னah, நீங்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொள்கிறீர்களா? எப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களில் போராடுபவர்கள் யார், உங்களில் பொறுமையோடு சகிப்பவர்கள் யார் வரக்கூடிய சோதனைகளை என்பதை அறியாமல் நீங்கள் சொர்க்கத்திற்குள் எளிதாக நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சோதிப்பான், எல்லா வழிகளிலும் ஒரு மனிதனை சோதிப்பான். அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் பயத்தை கொண்டு சோதிப்பான், அல்லாஹ் பசியை கொண்டு சோதிப்பான், அல்லாஹ் செல்வத்தை எடுத்து சோதிப்பான், அல்லாஹ் உயிர்களை பறித்து சோதிப்பான். எல்லா வழிகளிலும் அல்லாஹ் சோதிப்பான். நேற்று பணக்காரனா இருப்ப, இன்னைக்கு ஏழையாயிருவ, சோதனை. இன்று பணக்காரனா இருப்ப, நாளைக்கு பணக்காரனாயிரு, ஏழையா இருப்ப, நாளைக்கு பணக்காரனாயிருவ, சோதனை. இன்று சுகமோடு வாழ்வாய், நாளை காலையில பார்த்தா காய்ச்சல்ல உட்கார்ந்து இருப்ப, சோதனை அது. இந்த பூமியில் அல்லாஹ் எதை கொடுத்தாலும் அது என்னதான்? சோதனை தான். சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள்.